உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. Madurai மாவட்டம் பாலமேடு பேரூர் அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கழக செயலாளர் கல்லணை ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். நகர செயலாளர்கள் வி.கே. குமார், அழகுராஜ் முன்னிலை வகித்தனர். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் முப்பெரும் துறை அமைச்சருமான ஆர்.பி. உதயகுமார் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் அடையாள அட்டையினை நிர்வாகிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து அவர் பேசியது, தமிழக அரசு மக்களுக்கு எந்த ஒரு திட்டமும் செய்யாமல் கோமாவில் உறங்கிக் கொண்டு உள்ளது. திட்டங்களை எடுத்து செயல்படுத்த வேண்டிய முதல்வர் வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். இங்கே தற்காலிக முதல்வராக மகுடம் சூட்டிக்கொண்டு உதயநிதி ஸ்டாலின் உள்ளார். அவர் கார் பந்தயத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்தால் தமிழகம் பாலைவனமாகத்தான் காட்சியளிக்கும். சட்டமன்றத்தில் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் பதில் கூற முடியாமல் திணறுகின்றனர். 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிட்டு ஒன்றிய அரசிடமும் எந்த ஒரு திட்டங்களையும் பெற்று மக்களிடம் கொடுக்க முடியவில்லை. ஆனால் அதிமுகவில் 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருந்தால் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்துக்கு தேவைப்படும் திட்டங்கள் மற்றும் நிதிகளை ஒன்றிய அரசிடமிருந்து பெற்று மக்களுக்கு வழங்கியிருப்பார். நமது மாநிலத்தின் அருகே உள்ள கர்நாடகாவுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து தேவையான திட்டங்கள் மற்றும் நிதி அங்கு செல்கின்றன. திமுகவுடன் கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கர்நாடக அரசுடன் தோழமையில் இருக்கிறது. மேகதாது அணை பிரச்சனையை சுமூகமாக முடிவில் தீர்வு காணலாம். ஆனால் அந்த மாநிலத்தின் முதல்வர் மற்றும் அமைச்சர் தமிழகத்துக்கு தண்ணீர் தர முடியாது, மேகதாது அணையை பற்றியும் வாய் திறக்க கூடாது என்றும் கூறுகிறார்கள். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டிய திமுக அரசு இதுவரையும் ஒரு திட்டங்களையும் நிறைவேற்றாமல் வெறும் வாய்ச்சவடால் மட்டும் அடித்து வருகிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளிநாடு பயணத்தில் உள்ளார். ஆனால் அதனால் தமிழகம் அமைதியாக உள்ளது. வரும் 2026 அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக அமருவார். நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை தரக்கூடிய ஒரே தலைவர் நமது கழக பொதுச் செயலாளர் தான் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாநில துணை செயலாளர்கள் வெற்றிவேல், வக்கீல் திருப்பதி, வாடிப்பட்டி ராஜேஷ் கண்ணா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழரசன், மாணிக்கம், மகேந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் அரியூர் ராதாகிருஷ்ணன், அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் சுந்தரராஜன், எம்ஜிஆர் இளைஞரணி நிர்வாகிகள் எம்.எஸ். சுந்தரம், செந்தில்குமார், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் மனோகரன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் வக்கீல் லட்சுமி, துணை செயலாளர் மருதாயி, பாலமேடு பேரூர் அதிமுக நிர்வாகிகள் ராமராஜன், லட்சுமணன், தனசேகர், முருகன், வீரணன், விவசாய அணி ஆர்.பி. குமார், வக்கீல் காசிமாயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாலமேட்டிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.